வணக்கம். என் பேர் குமரவேல் ராமசாமி, யாக்கை மரபு அறக்கட்டளையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பல்லடம் பக்கத்தில் தாய் அறக்கட்டளை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தைமகளே வருக அப்படிங்கிற நிகழ்வில் தமிழக நடுகல் மரபு அப்படிங்கிற பொருண்மையில் நடுகல் கண்காட்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. நடுகல் மரபு அப்படிங்கிறது என்னென்னா, நமக்கு வந்து இந்த மரபு வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக தமிழகத்தில் ஒரு வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு மரபு. யா நடுகல் யாருக்கெல்லாம் எடுப்பாங்கன்னா, சமூகத்தில் யாரெல்லாம் சமூகத்தின் நலனுக்காக எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் சமூக மேன்மைக்காக, சமூக பாதுகாப்புக்காக, சமூகத்தினுடைய உயர்வுக்காக தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் வாழ்ந்து இறந்து போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களோட நினைவாக கற்களை எடுத்து அவங்கள அவங்களே வழிபடக்கூடிய மரபு வந்து நமக்கு தொன்று தொட்டு நம்ம தமிழகத்தில் வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு மரபு. இந்த மரபு வந்து பெருங்கற்படை சின்னங்கள் அமைக்கப்பட்ட அமைக்கப்பட்ட காலமான இரும்பு பண்பாட்டு காலத்திலே இந்த மரபினுடைய தொடக்கம் இருப்பதாக கருதினாலும் கூட நமக்கு எழுத்துப்பூர்வமாக சான்றாவணங்கள் வந்து சங்க காலத்திலிருந்து நமக்கு கிடைக்க தொடங்குறதை நம்ம பார்க்கலாம். சங்க இலக்கியங்களில் ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு இடங்களில் இடங்களுக்கு மேலான இடங்களில் நடுகல் குறித்த குறிப்புகள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பயின்று வருவதை நம்ம பார்க்கலாம். சங்ககால இலக்கியங்கள் சொல்வதன் வழியாக இந்த இந்த நடுகல் மரபு அப்படிங்கிறது புறநானூறு முந்நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடலில் இந்த இந்த நிலத்திற்கான மக்கள் யார், இந்த நிலத்தில் விளையக்கூடிய தானியங்கள் என்ன, இந்த நிலத்தில் எங்களுடைய முக்கிய பூ வகைகள் என்ன, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் குறிப்பிட்டு வரும்போது அவங்களுடைய வழிபாட்டு மரபை பற்றி சொல்லக்கூடிய இடத்துல எங்களுடைய இனத்தை காத்து இறந்துபட்ட வீரர்களுக்கு இருக்கப்பட்ட நடுகல் வீரர்களே எங்களுடைய முதன்மையான வீரர்கள், அவர்களுக்கே நாங்கள் நெல்லை தூவி வழிபாடு செய்வோம் அப்படின்னு வரக்கூடிய குறிப்பு வந்து புறநானூறு முந்நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடலில் நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு அது ஒரு முல்லைத்திணை பாடல். அப்போ முல்லைத்திணையில் நடுகல் வீரர்கள் முதன்மையான தெய்வங்களாக வைத்து போற்றப்பட்டதும் வணங்கி வர வந்ததும் நம்ம சங்க இலக்கிய பாடல்களை குறிப்பிடுறதை பார்க்கலாம். இன்னும் பல பாடல்களை வந்து பார்த்திங்கன்னா மயிர்பீலி சூட்டி அவங்களுக்கு தேவையான பிடித்த உணவுகள், கல், அசைவ உணவுகள், மாமிச உணவுகள்லாம் படைத்து அவங்கள வழிபாடு செய்யக்கூடிய மரபுகள் இருப்பதை சங்க இலக்கியங்கள் சொல்கின்றன. இன்னொரு பக்கம் தானியங்கள் தூவி வழிபட்டக்கூடிய அந்த மரபு வழிபாட்டு மரபு இருந்ததையும் இலக்கியங்கள் சொல்வதை நம்ம பார்க்கலாம். சங்க காலத்தை பொறுத்தவரையிலும் பெரும்பான்மையாக அந்த ஆணிரை கவர்தல் மீட்டல்னு சொல்லக்கூடிய ஆடு மாடுகளை கவர்ந்து போகக்கூடிய கல்வெட்டிருந்து அதை பாதுகாக்கக்கூடிய பணியில் ஈடுபட்ட வீரர்களுக்கு எடுக்கப்பட்ட நடுகற்கள் தான் மிகுதி. அந்த மாதிரியான நடுகர்கள் குறித்த சமூக தகவலை தான் சங்க இலக்கியங்கள் சொல்கின்றன. ஒரு சில இடங்களில் பெருவழி பாதையில் ஓரமாக வணிகர்களுக்கு பாதுகாப்பாக சென்ற வீரர்களுக்கும் நடுகல் எடுக்கப்பட்டதாக இலக்கியங்கள் சொல்கிறத பார்க்கலாம். இன்னொரு சிறப்பு என்னென்னா, சங்க காலத்திலேயே வந்து இறந்த வீரர்களுக்கு நடுகல் எடுத்து அது அவற்றை வந்து பெயரும் பீடும் எழுதி போற்றின மரபு இருந்ததையும் இலக்கியங்கள் சொல்கிறத பார்க்கலாம். அது பெயரும் பீடும் எழுதுதல் என்றால் அவங்களுடைய எந் எந்த நிகழ்வுக்காக யார் இறந்தார்கள் அவர்களுடைய சிறப்பையெல்லாம் சொல்லி கல்வெட்டாக எழுதுவது. அப்போ சங்க காலத்தில் நமக்கு கல்வெட்டு எழுதப்பட்டதை இலக்கியங்கள் சொல்கின்றன. அந்த இலக்கிய சான்றுகளை நிரூபிக்கக்கூடிய வகையில் நமக்கு வந்து புலிமான் கொம்பை, தாதப்பட்டி போன்ற இடங்களில் கிடைத்த சங்ககால நடுகற்கள் வந்து அந்த சங்க இலக்கியம் சொல்லக்கூடிய சான்றுகளை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக அமைஞ்சிருக்கு. நமக்கு ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் கண்டறியப்பட்ட இந்த நடுகற்கள்லாம் வந்து சங்ககால தமிழ் எழுத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகோல் அந்துவன் கல் அப்படின்னு வரக்கூடிய அந்த புலிமான் கொம்பை நடுகல் கல்வெட்டு நம்ம தொல்காப்பியத்தில் சொல்லக்கூடிய அந்த ஆகோலுங்கிற சொல்லாடலை பின்பற்றி வந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு நடுகல் கல்வெட்டு. அது ரொம்ப தொன்மையானது. சங்ககால தமிழ் எழுத்து முறையில் தமிழி தமிழ் பிராமி என்று நாம் அழைக்கக்கூடிய அந்த எழுத்து முறையில் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் எழுத்துக்கள் கல் நடுகளிலே கிடைக்கிது அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு அந்த தமிழ் பண்பாட்டுக்கு ரொம்ப ஒரு வலு சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். அதனைத் தொடர்ந்து நம்ம காப்பியங்கள் காலத்திலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கண்ணகிக்கு கல்லெடுப்பதற்காக இமயம் சென்றிருக்கிறார்கள். அப்போ வந்து இனக்குழு பூசல், இந்த மாதிரி பூசலில் இருந்த வீரர்களுக்கு நடுகள் எடுக்கக்கூடிய மரபு அப்போ காப்பிய தலைவர்களுக்கும் நடுகள் எடுக்கக்கூடிய ஒரு மரபாக நம்ம வழங்கியிருக்கிறத பார்க்கலாம். கண்ணகிக்கு நடுகள் எடுத்ததாகட்டும், இன்று வரை அந்த மரபு எப்படி தொடங்குதுன்னா இன்னைக்கு தலைவர்களுக்கெல்லாம் நம்ம நடுகள் எடுக்கிறோம். அப்போ அன்னைக்கு கண்ணகிக்கு நடுகள் எடுத்தாங்க. அவங்க ஒரு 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 காப்பிய தலைவி அப்படிங்கிற அடிப்படையில், ஒரு அறம் சார்ந்து இயங்கின பெண் அப்படிங்கிற அடிப்படையில் இன்னைக்கு தலைவர்கள் யாரெல்லாம் மக்களுக்காக வாழ்ந்து வர்றாங்களோ அவங்களுக்கு நடுகள் எடுக்கக்கூடிய மரபு. இதுதான் அந்த மரபுன்னு சொல்கிறோம். அங் அங்கே தொடங்கி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே தொடங்குனது இன்றைக்கும் அது வேறு ஒரு வடிவத்தில் நமக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே இந்த நடுகல் மரபு பல்லவர் காலத்திலையும் தொடங்குது. ஏறக்குறைய சங்க இலக்கியங்கள் என்ன சொல்லுதோ அதே பண்பாட்டுடைய நாடு க நாடுபிடி சண்டை, பூசல், ஆணிரை பூசல், இந்த மாதிரியான நடுகல் கல்வெட்டுகள் பல்லவர் காலத்திலையும் தொடங்குறத பார்க்குறோம். இங்கே வந்து ஏறக்குறைய ஒரு நாற்பத்தி ரெண்டு போர்டு வந்து நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருந்திருக்கோம். இந்த நாற்பத்தி ரெண்டு போர்டில் டிஸ்பிளே பண்ணதில் பெரும்பகுதி பார்த்திங்கன்னா பல்லவர் கால நடுகற்கள் வந்து பதிவாயிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். பல்லவர் கால நடுகற்களில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, அது வந்து வரலாற்றை நம்ம வந்து அந்த குறிப்பிட்ட கால வரலாற்றை வந்து தொய்வின்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம அந்த பல்லவர் கால நடுகற்கள் நமக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக நமக்கு வந்து களப்பிரர் காலத்தில் கல்வெட்டுகள் கிடையாது. இங்கே வந்து எழுத்து எழுதக்கூடிய வழக்கம் கொஞ்ச நாள் இல்லாமல் போயிடுச்சு அப்படிலாம் வந்து ஏற்கனவே வரலாறு எழுதப்பட்டிருந்தாலும் கூட நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த காலகட்ட நடுகல் கல்வெட்டுகள் மக்கள் வரலாற்றை தொடர்ச்சியாக பதிவு செஞ்சுட்டே வந்திருக்கு பார்க்குறோம். நமக்கு வரலாற்றை வந்து கேப் இல்லாமல் ஃபில் பண்ணுறதுல இந்த நடுகற்கள் ரொம்ப முக்கியமான நடுகற்களாக இருந்திருக்கு. குறிப்பாக அந்த மகேந்திரவர்மன், சிம்மவர்மனுடைய ஆட்சி காலங்களை பற்றின குறி குழப்பங்கள் வரும்போது நடுகல் கல்வெட்டுகளில் இருக்கக்கூடிய ஆட்சி ஆண்டுகளை வைத்து நம்ம வரலாற்றை கட்டமைக்கிறோம். இன்னும் இடை இடையில விடுபட்ட அரசர்கள் விடுபடும் போது அந்த பகுதியில் சிற்றரசர்கள்லாம் ஆட்சி செஞ்ச மரபுலாம் நம்ம நடுகல் கல்வெட்டில் பார்க்குறோம். ஏறக்குறைய ஒரு தமிழக வரலாற்றில் நம்ம கவனிக்க கவனம் பெறாத பல சிற்றரச மரபுகள் குறித்த சான்றுகளும் நமக்கு நடுகல் கல்வெட்டில் வரதை பார்க்குறோம். இந்த மாதிரி பூசல் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாது. ஒரு ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கோழி வீர வீர சேவலுக்கு வந்து நடுகல் எடுத்திருக்காங்க. கோழி சண்டையில் ஒரு ஊருக்காக ஊருக்காக போட்டியிட்ட ஒரு கோழி இறந்து போகுது. அந்த கோழிக்கு வந்து நடுகல் எடுத்திருக்காங்க. ஏறக்குறைய ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த நடுகல் எடுக்கப்பட்டிருக்குது. அந்த நடுகளையும் நாங்கள் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருந்திருக்கிறோம். அது அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடுகல் மரபு அடுத்த பரிணாமத்துக்கு வருது. அந்த பரிணாமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புலி குத்தி இறந்தவங்களுக்கு, காட்டுப்பன்றி அடிச்சு இறந்தவங்களுக்கு, யானை குத்தி இறந்தவங்களுக்குலாம் நடுகல் எடுக்கக்கூடிய ஒரு மரபாக அது ஒரு இன்னொரு பரிணாம பரிணாமத்துக்கு வருது. அது ஏன் அந்த தேவை வருது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சோழர் காலத்துக்கு அப்புறம் தான் நம்ம பெருமளவிலான காடுகள் வந்து திருத்தப்பட்டு வேளாண்மை ஊர் உருவாக்கமும் அதிகமாக நடைபெற நடைபெற தொடங்குது. அந்த காலகட்டத்தில் அந்த புலிகள் வந்து ஊரை தாக்காமல் இருக்கிறதுக்கும் கால்நடைகளை அடித்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கும் பாதுகாக்கிறது மிகப்பெரிய சவாலான ஒரு பணியாக இருந்திருக்கு. அந்த மாதிரியான சவாலான பணியில் இறந்த வீரர்களுக்கு நடுகல் எடுத்திருக்காங்க. ஏறக்குறைய ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட நடுகர்கள் வந்து புலிக்குத்தி இறந்தவங்களுக்கே தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடியதை பார்க்கலாம். புலிக்குத்தி நடுகர்கள் ஒரு வகையான சமூக மாற்றத்தை நமக்கு சொல்லுது, வே ஒரு வேளாண் பெருக்கத்தை உருவானதை சொல்லுது, மக்கள் அதிகமாக குடியேறினதை சொல்லுது, வனத்தை நம்ம அதிகமாக அழித்த அந்த தகவல் வந்து புலிக்குத்தி கற்கள் வந்து நம்ம எடுக்க முடியுது. அதே மாதிரி ஒரு பன்னெண்டாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் இந்த நடுகல் மரபு வேறொரு பரிணாமம் இன்னொரு பரிணாமத்துக்கு போகுது. அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா சதி அப்படிங்கிற ஒரு வழக்கம் வந்து வரதை பார்க்கணும். இப்போ கணவனை இறந்துட்டானா பெண் வந்து உடன்கட்டை ஏறக்கூடிய ஒரு வழக்கம் வந்து பன் பன்னிரெண்டு பதிமூணாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் நமக்கு அதிகமாக போகுது பார்க்கும். சங்க இலக்கியங்களில் ஒரு சில இடங்களில் குறிப்புகள் வருது. அப்புறம் சோழர் கால அரசர்களுடைய மனைவிமார்கள் வந்து சதி இறந்ததாக குறிப்புகள் இருக்குது. அவங்களாம் அரசு மரபோல இருந்த சதி மக்கள் மரபுக்கு வந்ததை நம்ம நடுகல் கல்வெட்டில் பார்க்க முடியுது. ஏற்கனவே பதிமூணாம் நூற்றாண்டு பதினாலாம் நூற்றாண்டு அளவில் வீரன் இறந்துட்டாங்கன்னா அவங்க மனைவியும் உடன்கட்டை ஏறி ஏறதாகவும் அப்போ அவங்க ரெண்டு பேருமே மேல் உலகம் போகிறதாகவும் காட்சிகள் இருக்குது. அந்த மாதிரியான சதிகற்கள்லாம் நாங்கள் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். குறிப்பாக அந்த மாதிரி சதிகற்களை வந்து சதிக்கல், வீரமாத்தி, தீப்பாஞ்சம்மன், சேலக்காரி, புடவைக்காரி இந்த மாதிரி பல்வேறு பெயர்கள்லாம் மக்கள் இன்றைக்கி வழிபட்டுட்டு வராங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய வழிபாட்டு மரபு எப்படி நடுகல் மரபோடு தொடர்புபடுது, ரெண்டும் எங்கே இணையுது அப்படின்னா அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான குலதெய்வ வழிபாடுகள் எல்லாமே நடுகல் மரபோட தொடர்புடைய ஒரு ஒரு மரபாக இருக்கிறத நம்ம நடுகல் கல்வெட்டு வழியை தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரியான சதிகற்களை பற்றின தகவல்கள் அடங்கிய பலகைகளும் நாங்கள் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் இன்னும் வெவ்வேறு நடுகளோட அடுத்த நிலையில் இது மா ஜல்லிக்கட்டு போன்ற வீர விளையாட்டுகளில் வந்து இறந்த வீரர்களுக்கும் நடுகல் எடுத்திருக்காங்க. ஏறக்குறைய ஒரு இங்கே சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நடுகல் கல்வெட்டு, சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நடுகல் கல்வெட்டு வந்து ஜல்லிக்கட்டில் அந்த வீரன் இறந்துடுறான், அவனுக்கு வந்து நடுகல் எடுத்தாங்க. எருது விளையாடி பட்டான் அப்படின்னு அந்த கல்வெட்டு சொல்ல சொல்கிற தகவலை பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு மரபு இருக்குது, நவகண்டம் கொடுக்கறதுன்னு ஒரு மரபு இருக்குது. அந்த மரபு வந்து என்னென்னா ஒரு வேண்டுதல் வச்சு சமூக மேன்மைக்காக, இப்போ ஏரி வெட்டுறாங்க, குளம் வெட்டும் போது வந்து சமூக மேன்மைக்காக ஒரு வேண்டுதல் வைப்பாங்க. அந்த வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேறும் பட்சத்தில் தன்னைத்தானே பலியிட்டுக் கொள்கிறேன் இந்த சமூகத்துக்காக அப்படின்னு சொல்லி கொற்றவைக்கிட்ட வந்து வேண்டுதல் வேண்டுதல் செய்யக்கூடிய ஒரு மரபும் இங்கே தமிழ்நாட்டில் வழக்கில் இருந்திருக்கு. இது இந்த மரபு பற்றின நமக்கு வந்து சிலப்பதிகாரத்துலேருந்து குறிப்புகள் இருந்தாலும் தொடர்ச்சியாக பல்லவர் காலம், சோழர் காலம், அது பிற்காலம் கடந்த இரண்டு நூற்றாண்டு முன் வரை வரையிலும் இந்த மாதிரியான நவகண்டம் கொடுக்கக்கூடிய, அரிகண்டம் கொடுக்கக்கூடிய ஒரு மரபும் தமிழ்நாட்டில் இருக்கிறத நீங்கள் பதிவாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அப்புறம் அது தொடர்ந்து இந்த ஊர் தலைவர்கள், ஒரு சமூகத்துக்காக வாழ்ந்தவர்கள், வைத்தியர், இந்த மாதிரியான ஆட்களுக்கும் நடுகல் எடுக்கக்கூடிய அந்த மரபாக இது தொடர்ச்சியாக தொடர்ந்து இருந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த தகவல் வழியாக நம்ம மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்குறோம். இந்த இந்த மாதிரியான ஒரு ஒரு ஏறக்குறைய சில ஆயிரம் ஆண்டுகள் ப தொடர்ச்சியுடைய இந்த நடுகல் பண்பாடு வந்து மக்கள் மத்தியிலையும் மாணவர்கள் மத்தியிலையும் ஒரு பேசு பொருளாகணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தமிழக நடுகல் மரபு அப்படிங்கிற அந்த கண்காட்சியை வந்து நாங்கள் திட்டமிட்டோம். அந்த கண்காட்சி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு தொழில்துறையுடைய தொழில்துறையும் ரோஜாமுத்தையா ஆராய்ச்சி நூலகம் மற்றும் யாக்கை மரபு அறக்கட்டளை இந்த மூன்று அமைப்புகளும் இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அது தொடங்கி நட நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த கண்காட்சி வந்து முத முதலாக சென்னை ரோஜாமுத்தையா ஆராய்ச்சி நூலகத்தில் தொடங்கிச்சு. அதுக்கு அடுத்து வந்து கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. அதன் பிறகு வந்து மதுரை காமராஜர் யூனிவர்ஸ் காமராஜர் யூனிவர்சிட்டி திருமலை நாயக்கர் மகாலில் நடைபெற்றது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் அரண்மனை வளாகத்தில் இதே தமிழக நடுகல் மரபு அப்படிங்கிற கண்காட்சி நடைபெற்றது. ஏறக்குறைய இதுவரையிலும் ஒரு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இந்த கண்காட்சியின் வழியாக நேரடியாக வந்து இந்த கண்காட்சியை பார்வையிட்டு போயிருக்காங்க. வெவ்வேறு கல்லூரிகளை சேர்ந்த மாணவர்கள், குறிப்பாக ஆய்வு மாணவர்கள் நிறைய பேர் வந்து இந்த கண்காட்சியை வந்து பார்வையிட்டிருக்காங்க. இதனால் பலன் பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள், பள்ளிக்கு பள்ளி மாணவர்கள் அப்படிங்கிற பார்வையில் பார்த்தா ஏறக்குறைய ஒரு நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களை வந்து இது மாணவர்களையும் பொதுமக்களையும் இது நேரடியாக சென்றடைஞ்சிருக்குது. சமூக வலைதளங்கள், மற்ற செய்தி ஊடகங்கள் வழியாக இன்னும் சில ஆயிரம் மக்களை வந்து இந்த நடுகல் மரபு கண்காட்சி போய் சென்றடைஞ்சிருக்கிறது. இதன் வழியாக இந்த தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கவனிப்பாரற்று கிடக்கக்கூடிய இந்த நடுகற்களும் போன்ற பண்பாட்டு சிற்பங்கள் அனைத்தும் பாதுகாக்கப்படணும். இது சார்ந்த ஆய்வுகள், பண்பாட்டு சார்ந்த ஆய்வுகள் வந்து இன்னும் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய முதன்மை நோக்கமாக இது நினச்சி நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஒவ்வொரு கண்காட்சியிலையுமே வந்து கண்காட்சி குறித்து விளக்கங்களை கொடுக்கறதுக்கு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களை தான் நாங்கள் ஈடுபடுத்தி இருக்கிறோம். இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த கண்காட்சியில் திருப்பூர்லேருந்து வெவ்வேறு பகுதியிலேருந்து ஒரு ஆறு கல்லூரியிலேருந்து வந்த மாணவர்கள் தான் அந்த இந்த கண்காட்சி குறித்து மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விளக்கம் கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் ஒரு தனியாக ஒரு ட்ரைனிங் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி கோயம் பாரதியாரில் பண்ணும்போது அங்கு சார்ந்த மாணவர்கள், ஒவ்வொரு மதுரையில் பண்ணும்போது மதுரை சுற்றுவட்டார கல்லூரி மாணவர்கள், தஞ்சாவூரில் பண்ணும்போது தஞ்சாவூர் சுற்றுவட்டார மாணவர்கள், இந்த மாதிரி மாணவர்களை முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணி தான் நாங்கள் இந்த கண்காட்சியை திட்டமிட்டிருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி.